அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன். இன்று நாம் ஆறாம் வகுப்பில் உள்ள ஒரு செய்யுளை பார்க்கவிருக்கிறோம். கவிதை பேழை, அறிவியல் ஆத்திசூடி. நம்ம ஆத்திச்சூடியை கேள்விப்பட்டிருக்கோம். இது என்ன அறிவியல் ஆத்திசூடி அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. பாடத்துக்கு நம்ம போகலாம். நுழையும் முன் பார்த்துடலாம். நுழையும் முன் ஆத்திசூடி என்பது அகர வரிசையில் அறிவுரைகளை சொல்லும் இலக்கியம். ஔவையின் ஆத்திச்சூடியை நாம் அறிவோம். ஔவையார் எழுதின ஆத்திசூடி நம்ம எல்லாருக்கும் நல்லா தெரியும் இல்லையா? அகர வரிசையில அ ஆ இ ஈ அப்படின்ற அகர வரிசையில நமக்கு பாடக்கூடிய பாடல் தான் ஆத்திசூடி அப்படின்றது நல்லாவே தெரியும். பாரதியார் எழுதிய புதிய ஆத்திசூடி என்று காலத்திற்கேற்ற அறிவுரைகளை கூறினார். பாரதியார் என்ன பண்ணாரு? புதிய ஆத்திச்சூடின்னு ஒண்ணு இயற்றி தற்காலத்துக்கு ஏற்ப தேவையான அறிவுரைகளை கூறினார். அகர வரிசையில் அறிவியல் அறிவோம், அகில உலகையும் ஆய்வு செய்வோம், அனைத்தையும் உலகின் நலத்திற்கு வழங்குவோம். இங்கேயும் ஒரு ஆத்திச்சூடி எழுதி கொடுத்திருக்காங்க. அது அறிவியல் சம்பந்தமானது. அறிவியல் அறிவால நம்ம என்ன பண்ண முடியும்? பல ஆய்வுகளை செய்து இந்த உலகத்துக்கு பல நன்மைகளை நம்மால வழங்க முடியும் அப்படின்றதுதான் நம்ம இப்போ பார்க்க போறோம். அறிவியல் சம்பந்தமான ஆத்திச்சூடியை பார்க்கலாம் வாங்க. முதல் வரிகள் பார்க்கலாம் வாங்க. முதல் வரி என்னன்றத, அறிவியல் சிந்தனை கொள். அறிவியல் சம்பந்தமான சிந்தனைகளை வளர்த்துக்கொள் அப்படின்னு சொல்றாங்க. அறிவியல் சம்பந்தமான, அதாவது அறிவியல் என்பது ஏன், எதற்கு என்று பல கேள்விகளை கேட்டு அதற்கான விடைகளை கண்டறிவதுதான் அறிவியல் சிந்தனை அப்படின்னு சொல்றோம் இல்லையா? ஒவ்வொரு விஷயத்தையும் நுணுங்கி ஆராய்ந்து ஏன் அப்படி நடக்குது அப்படின்றத நம்ம சிந்திச்சு தெரிஞ்சு கொள்றோம் இல்லையா? அதுக்கு பேர் தான் அறிவியல் சிந்தனை. அறிவியல் சிந்தனை கொள் அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? உங்களுக்குள்ள நீங்க என்ன பண்ணணும்? அறிவியல் சிந்தனைகளை வளர்த்து கொள்ள வேண்டும் அப்படின்றதுதான் முதல் வரியாக இருக்குது. அடுத்து ஆய்வில் மூழ்கு. நம்ம என்ன பண்ண போறோம்? அறிவியல் சம்பந்தமான ஆராய்ச்சிகளை செய்யறோம் இல்லையா? அந்த ஆராய்ச்சியில ஆய்வுல நம்ம என்ன பண்ணணும்? மூழ்கிடணும். அதாவது நம்ம அனைத்து விஷயங்களையும் உன்னிப்பாக கவனித்து அறிந்து கொள்ள வேண்டும். நம்ம செயல்படக்கூடிய ஆய்வுகள்ல நம்ம முழு மூச்சாக இறங்கி செயல்பட வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. அதுலதான் என்னன்னு சொல்றாங்க? ஆய்வில் மூழ்கு அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது இயன்ற வரை புரிந்து கொள். நம்மால எந்த அளவுக்கு புரிந்து கொள்ள முடியுமோ அந்த அளவிற்கு நம்ம என்ன பண்ணணும்? புது புது விஷயங்களை புரிந்து கொண்டு நாம் செயல்பட வேண்டும். அதுதான் இயன்ற வரை புரிந்து கொள். நம்மால எவ்வளவு முடியுமோ அவ்வளவு விஷயங்களை நம்ம என்ன பண்ணணும்? புது புது விஷயங்களை புரிந்து கொண்டே வந்து கொண்டு இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்ததாக ஈடுபாட்டுடன் அணுகு. நம்ம ஒரு செயலை செய்யறோம் அப்படின்னா அந்த செயல்ல நம்மளுடைய முழு கவனத்தையும் செலுத்தி முழு ஈடுபாட்டோட நம்ம என்ன பண்ணணும்? ஒவ்வொரு செயலையும் செய்யறதுக்கு நம்ம ஆரம்பிக்கணும். ஈடுபாட்டுடன் அணுகு. நம்ம கிட்ட ஈடுபாடு இருந்தா மட்டும்தான் அந்த செயலை நம்ம என்ன பண்ண முடியும்? முழுசா வெற்றி அடைய முடியும். அதனால நம்ம செய்யக்கூடிய செயல்கள் அனைத்தையும் முழு ஈடுபாட்டோட நம்ம செய்யணும். அடுத்ததாக உண்மை கண்டறி. எது உண்மை அப்படின்றத நம்ம என்ன பண்ணணும்? ஆராய்ச்சிகள் பல செய்து உண்மையை கண்டறிய வேண்டும். அந்த உண்மையை கண்டறிகிற வரைக்கும் நம்ம என்ன பண்ணணும்? தொடர்ந்து முயற்சி செஞ்சு கொண்டே இருக்கணும். உண்மைய கண்டுபிடிச்சிட்டே அதுக்கப்புறம் தான் நம்ம என்ன பண்ணணும்? நிம்மதி அடையணும். சரிங்களா? தொடர்ந்து முயற்சி செஞ்சு முயற்சி செஞ்சு உண்மைய கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்ததாக ஊக்கம் வெற்றி தரும். நம்ம கிட்ட ஒரு செயலை செய்யறதுக்கான ஊக்கம் இருந்தா மட்டும்தான் நம்மளால என்ன பண்ண முடியும்? அந்த செயல்ல முழு ஈடுபாட்டோட செஞ்சு முழு வெற்றியை அடைய முடியும். ஊக்கம்தான் ஒரு செயலுக்கான வெற்றியை தரக்கூடியது. ஊக்கம் இருந்தால் மட்டுமே நம்மளால என்ன பண்ண முடியும்? எல்லா செயல்களையும் வெற்றிகரமாக செய்து முடிக்க முடியும். அதுக்குதான் எங்க சொல்றாங்க, ஊக்கம் வெற்றி தரும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது என்ன பண்றாங்க பாருங்க, என்றும் அறிவியலே வெல்லும். என்றுமே எது வெற்றி வெல்லுமா? அறிவியல் மட்டும்தான் வெற்றி பெறும் அப்படின்னு சொல்றாங்க. ஏன், எதுக்கு அப்படின்னு நம்ம பல கேள்விகளை கேட்டு புது புது விஷயங்களை நம்ம கண்டுபிடிச்சுக்கிட்டே இருக்கோம் இல்லையா? அதனாலதான் நம்ம என்ன சொல்றோம், என்றைக்குமே என்றுமே எதுதான் வெற்றி பெறுமா? அறிவியல் தான் வெற்றி அடையும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்ததாக ஏ என்னும் எழுத்துக்கு என்ன கொடுத்திருக்காங்கன்னு பார்க்கலாம் வாங்க. ஏன் என்று கேள். எந்த ஒரு விஷயத்தை நம்ம கேள்விப்பட்டாலும் சரி, அதை என்ன பண்ணக்கூடாது? அப்படியே நம்ம நம்பிடக்கூடாது. ஏன் இது இப்படி நடக்குது, எதனால இப்படி நடக்குது அப்படின்னு நம்ம என்ன பண்ணணும்? ஏன் அப்படின்ற கேள்விய கேட்கணும். அப்பதான் அதுக்கான பதில் நம்ம கண்டுபிடிக்க தூண்டுவோம், தூண்டப்படுவோம் இல்லையா? அப்படி தூண்டப்பட்டாதான் நம்ம என்ன பண்ண முடியும்? புது புது விஷயங்களை கண்டுபிடிக்க முடியும். அறிவியல் அப்படின்னாவே நம்முடைய அறிவை வளர்த்து கொள்ள உதவக்கூடியது. எப்படி நம்ம வளர்த்துக்க முடியும் அப்படின்னா, ஏன் என்று பல கேள்விகளை கேட்டு அதற்கான விடைகளை நாம் கண்டுபிடிக்கும் போதுதான் நம்ம அறிவியல்ல புது புது விஷயங்களை கண்டுபிடிக்க முடியும். அதனால நம்ம என்ன பண்ணணும்? ஏன் என்று கேள்வி கேட்க வேண்டும்.
அடுத்ததாக ஐ எனும் எழுத்துக்கு ஐயம் தெளிந்து சொல். ஐயம் என்றால் என்னது? சந்தேகம், டவுட் இல்லையா? நம்ம கிட்ட என்ன சந்தேகம் இருந்தாலும் அதை தெளிவடைந்து நம்ம கிட்ட இருக்கக்கூடிய சந்தேகங்களை நம்ம என்ன பண்ணணும்? ஐயங்களை தீர்த்து கொண்டு தெளிவாக நம்முடைய சொற்களை நாம் பேச வேண்டும். நமக்கே ஒரு விஷயம் தெரியாம இருக்கும்போது, சந்தேகமா இருக்கும்போது அந்த விஷயத்தை நம்ம என்ன பண்ணக்கூடாது? பேசக்கூடாது இல்லையா? நம்ம ஒரு விஷயத்தை பத்தி முழுசா தெரிஞ்சுக்கிட்டு தான் நம்ம என்ன பண்ணணும்? அந்த விஷயத்தை பத்தி பேச முடியும் இல்லையா? அதுதான் இங்க அறிவியல்ல முக்கியமானது. ஒரு விஷயத்தை பத்தி நமக்கு தெளிவாக தெரிந்தா மட்டுமே நம்ம என்ன பண்ணணும்? அத வெளியில மத்தவங்களுக்கு சொல்லணும். ஐயம் தெளிந்து சொல். எந்த ஒரு ஐயமும் இல்லாமல் தெளிவாக தெரிந்து கொண்டு நாம் சொல்ல வேண்டும். ஓ என்னும் எழுத்திற்கு ஒருமித்து செயல்படு, ஒற்றுமையோடு செயல்படு அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? ஒருமித்து என்றால் ஒற்றுமையோடு. பலர் சேர்ந்து ஒன்று சேர்ந்து பாடுபட்டால் நம்முடைய செயல்கள் அனைத்தும் வெற்றி அடையும். அதனால நம்ம என்ன பண்ணணும்? ஒருமித்து செயல்பட வேண்டும். அடுத்தது ஓ எனும் எழுத்திற்கு ஓய்வர உழை, அதாவது ஓய்வு இல்லாமல் உழை அப்படின்னு அர்த்தம். நம்ம என்ன பண்ணணும்? ஒரு செயலை ஆரம்பிச்சிட்டோம்னா அந்த செயலை முடிக்கிற வரைக்கும் ஓய்வே இல்லாம தொடர்ந்து உழைத்து கொண்டே இருக்க வேண்டும். அந்த செயல்ல நம்ம வெற்றி அடையும் வரைக்கும் நம்ம என்ன பண்ணணும்? ஓய்வு இல்லாம உழைத்து கொண்டே இருக்க வேண்டும். முயற்சியுடையார் இகழ்ச்சி அடையார் இல்லையா? நம்முடைய உழைப்பு தான், ஓய்வு இல்லாமல் உழைக்கக்கூடிய அந்த உழைப்பு தான் நமக்கு வெற்றியை தேடித்தரும். அடுத்து ஔ எனும் எழுத்திற்கு ஔடதமாம் அனுபவம். ஔடதமாக இருக்கக்கூடியது எது? அனுபவம். ஔடதம் என்றால் மருந்து. எது நல்ல மருந்தாக இருக்கும் என்று சொன்னால் அனுபவம். அனுபவம் தான் ஒரு மனிதனுக்கு சிறந்த மருந்தாக இருக்கக்கூடியது. அனுபவம் என்றால் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லையா? நம்ம வாழ்க்கையில நம்ம அனுபவிக்கக்கூடிய ஒவ்வொரு நிகழ்ச்சிகளும் நமக்கு ஒரு அனுபவ பாடமாக அமையும். அந்த அனுபவம் தான் ஒரு சிறந்த மருந்தாக இருக்கும் என்று சொல்கிறார்கள். அறிவியல் ஆத்திசூடி உங்களுக்கு எல்லாம் நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் இல்லையா? இப்ப இன்னொரு முறை பார்த்துடலாமா பாடல? அறிவியல் சிந்தனை கொள், ஆய்வில் மூழ்கு, இயன்றவரை புரிந்து கொள், ஈடுபாட்டுடன் அணுகு, உண்மை கண்டறி, ஊக்கம் வெற்றி தரும், என்றும் அறிவியலே வெல்லும், ஏன் என்று கேள், ஐயம் தெளிந்து சொல், ஒருமித்து செயல்படு, ஓய்வர உழை, ஔடதமாம் அனுபவம். இந்த அருமையான அறிவியல் ஆத்திச்சூடிய நமக்கு எழுதி கொடுத்திருக்கிறது யாருன்னு பாத்தீங்கன்னா நெல்லை சு முத்து அப்படின்றவர் தான் நமக்கு இந்த பாடலை எழுதி கொடுத்திருக்காரு. அவர் யாரு அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
நூல்வெளி. தம்மை ஒத்த அலைநீளத்தில் சிந்திப்பவர் என்று மேதகு அப்துல் கலாம் அவர்களால் பாராட்டப்பெற்றவர் யாருன்னா இந்த நெல்லை சு முத்து அவர்கள். அவர்தான் நமக்கு இந்த அறிவியல் ஆத்திசூடி பாடத்தை எழுதி கொடுத்தவர். அவர் யார் என்ன சிறப்பு சொல்லியிருக்காங்க? மேதகு அப்துல் கலாம் அவர்கள், நம்முடைய முன்னாள் ஜனாதிபதி அப்துல் கலாம் அவர்கள் இந்த நெல்லை சு முத்து அவர்களை தம்மை போன்ற தம்மை ஒத்த அலைநீளத்தில் சிந்திப்பவர், தன்னை போன்றே சிந்திப்பவர் என்று சிறப்பித்து கூறியுள்ளார். இவர் அறிவியல் அறிஞர் மற்றும் கவிஞர். இவர் ஒரு அறிவியல் அறிஞராகவும் இருந்திருக்காரு, ஒரு சிறந்த கவிஞராகவும் இருந்திருக்காரு. இவர் எங்கெல்லாம் பணிபுரிந்திருக்காருன்னு பாருங்க. விக்ரம் சாராபாய் விண்வெளி மையம், சதீஷ் தவான் விண்வெளி மையம், இந்திய விண்வெளி மையம் ஆகிய நிறுவனங்களில் பணியாற்றியவர். இந்த மூன்று விண்வெளி ஆராய்ச்சி மையங்களிலுமே இவர் பணியாற்றியிருக்காரு. விக்ரம் சாராபாய் விண்வெளி மையத்திலையும், சதீஷ் தவான் விண்வெளி மையத்திலையும், இந்திய விண்வெளி மையத்திலையும் இவர் பணியாற்றியிருக்காரு. அறிவியல் கவிதைகள், கட்டுரைகள் பலவற்றை எழுதியுள்ளார். எண்பதுக்கும் மேற்பட்ட நூல்களை எழுதி வெளியிட்டுள்ளார். மொத்தம் எண்பதுக்கும் மேற்பட்ட நூல்களை இவர் என்ன பண்ணியிருக்காரு? எழுதி வெளியிட்டிருக்காரு. அறிவியல் ஆத்திசூடி என்னும் நூலின் ஒரு பகுதி இங்கு தரப்பட்டுள்ளது. அவர் எழுதின அறிவியல் ஆத்திச்சூடின்றது ஒரு பெரிய நூல். அதுல இருந்து ஒரு சிறு பகுதி நமக்கு என்ன பண்ணாங்க, எடுத்து கொடுத்திருக்காங்க. சரிங்களா? சொல்லும் பொருளும். இந்த பாடல இருக்கக்கூடிய சொல் பொருள் பார்க்கலாம். இயன்ற வரை அப்படின்னா என்ன அர்த்தம்? முடிந்த வரை, எவ்வளவு முடியுமோ அது வரை, முடிந்த வரை. ஒருமித்து அப்படின்னா ஒன்றுபட்டு. ஔடதம் அப்படின்னு சொன்னா என்னது? மருந்து. சரிங்களா? சொல் பொருளும் நூல்வெளியும் உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அறிவியல் ஆத்திசூடி பாடமும் உங்களுக்கு நன்றாக புரிந்திருக்கும் என்று நினைக்கிறேன். இந்த பாடம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே போல பல பாடங்களை தெரிந்து கொள்வதற்காக நம்முடைய செந்தமிழ் கற்போம் சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. நான் போடக்கூடிய அடுத்தடுத்த வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.